பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. தீபாவளி பக்கமா வந்துருச்சு. எந்தெந்த ஜவுளி கடைகள்ல எந்தெந்த மாதிரியான ஆஃபர் போட்டிருக்காங்கன்னு தேடும் போது தான் இப்படி ஒரு ஜவுளி கடையில இந்த மாதிரி ஆஃபர் கொடுக்குறாங்கன்னு வியந்துட்டானுங்க. அப்படி என்ன ஜவுளி கடை, அப்படி என்ன ஆஃபர்னு பார்க்கலாம் வாங்க.
அது வேற எங்கேயும் இல்லைங்க, நம்ம அம்பாள் டெக்ஸ்டைல்ஸ்ல தான். கடல் மாதிரி துணிகளை அள்ளி அடுக்கி வச்சிருக்க நம்ம கடையில அப்படி என்ன ஆஃபர்னு சொல்றேன், கவனமா கேட்டுக்கங்க. இந்த தீபாவளிக்கு நம்ம அம்பாள் டெக்ஸ்டைல்ஸ்ல உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு சும்மா வந்து பார்த்துட்டு போனீங்கன்னா போதும். அசத்தலான 5% டிஸ்கவுண்ட் கூப்பன் கார்டை நீங்களே மறந்தாலும் நாங்களே உங்களை கூப்பிட்டு கொடுத்துருவோங்க. எப்படி? சும்மா வந்து பார்த்துட்டு போனீங்கன்னா போதும், அசத்தலான 5% டிஸ்கவுண்ட் கூப்பன் கார்டு உங்களுக்காக. இந்த தீபாவளிக்கு நம்ம பவானி மக்களுக்காக எல்லா saree collections and readymade collections பார்த்து பார்த்து சூப்பரா எடுத்துட்டு வந்திருக்கோங்க. அது என்ன நீங்களும் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்ப பாருங்க, இது வந்து சூப்பரான சில்க் saree stone work. இது வந்து செமையான காட்டன் saree. இது வந்து சூப்பரான ஃபேன்சி saree. இது வந்து செமையான லினன் saree. இது மட்டும் கிடையாதுங்க, நம்ம கடையில ஒரு saree கண்காட்சியே வச்சிருக்கோங்க. எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செமையா எடுத்துட்டு வந்திருக்கோம். சோ வந்து பாருங்க, ஆஃபர் கூப்பனை வாங்கிட்டு போங்க. இந்த தீபாவளிக்கு நம்ம கடையில கிராண்டான லெஹங்காலாம் பஞ்சமே இல்லாம கொண்டு வந்து இறக்கிருக்காங்க. எங்கேயுமே பார்க்க முடியாத டிசைன்ஸ் எல்லாம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் எல்லாம் வந்து குவிஞ்சு கிடக்கு. ஒன்ஸ் வந்து நம்ம கடையை விசிட் பண்ணுங்க, ஆஃபர் கூப்பனை வாங்கிட்டு போங்க. என்னங்க, வெறும் 149 ரூபாய்க்கு நம்ம கடையில இவ்ளோ டாப்ஸ் கலெக்ஷன்ங்கிற அளவுக்கு எல்லா டாப்ஸ் கலெக்ஷன்ஸையும் வெறும் 149 ரூபாயில இருந்து 2000 ரூபாய் வரையும் வந்து குவிஞ்சிருக்குங்க. என்னங்க மென்ஸுக்கு இவ்வளவு பெரிய கலெக்ஷன்ஸ்ங்கிற மாதிரி casual shirt, formal shirt, traditional shirt, western ஷர்ட்னு சொல்லிட்டு அதுக்கு மேல ஜீன்ஸ், காட்டன் சொல்லிட்டு அற்புதமான கலெக்ஷன்ஸை கொண்டு வந்து தீபாவளிக்கு குவிச்சிருக்காங்க. ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்க, உங்க டிஸ்கவுண்ட் கூப்பனா வாங்கிட்டு போங்க. உங்க வீட்ல இருக்க அழகான குழந்தைங்களுக்கான அழகழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம அம்பாள் டெக்ஸ்டைல்ஸ்ல குவிஞ்சு கிடக்குங்க. என்னங்க உங்க கடையில இவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்காங்கள மாதிரி வெறும் 150 ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு 2500 ரூபாய் வரையும் நீங்க நினைச்ச கலெக்ஷன்ஸை நினைச்ச மாதிரி எடுத்துக்கலாம். டாப்ஸ்ல இருந்து ஆரம்பிச்சு கிராண்ட் ரெடிமேட்ஸ் வரையும் பெரிய பொண்ணுங்களுக்கு கிடைக்காத ஒரே விஷயம் 3XL 4XL size தாங்க. 3XL 4XL சைஸையும் நார்மல் சைஸ் மாதிரி சேம் ப்ரையாரிட்டி கொடுத்து அவ்வளோ கலெக்ஷன்ஸை கொண்டு வந்திருக்காங்க நம்ம கடையில.
நம்ம பவானி டு ஜம்பா போற ரோட்ல செருவாம்பாளையத்துல அமைந்திருக்காங்க நம்ம அம்பாள் டெக்ஸ். சும்மா நம்ம கடைக்கு வந்து பார்த்துட்டு போனாவே கூப்பன் ஆஃபர் கொடுக்குறாங்க. அப்ப கடையில ட்ரெஸ் எடுத்து ஆஃபர் இல்லாம இருக்குமா? சோ மறக்காம பவானி மக்களாக அத்தனை பேரும் மிஸ் பண்ணாம ஒரு தடவை நம்ம கடையை வந்து விசிட் பண்ணுங்க. அந்த கூப்பனை கேட்டு வாங்கிட்டு போங்க. வரட்டா?